தாய் மேல் மூடி, தாய் அடி மூடி,
ஓ ஐயா,
வடநாட்டிலிருந்து வந்தோம் பந்தம் பிழைப்பதற்காக இந்த தென்னாட்டை தேடி இந்த தென்னாட்டில் எனக்கென ஒரு கோட்டை
ஆமாங்க. ஆமாங்க.
கோட்டை.
ஏற்படுத்தினேன்.
ஆமா.
பளிங்கு கோட்டை.
பளிங்கு கோட்டை.
இந்த பளிங்கு கோட்டையில் பைரவன்.
ஐயா யாரு? பைரவன். ஆமாங்க. யாருக்கு அஞ்சாத நெஞ்சம்.
ஆமா.
ஆமா.
ஐயா,
பைரவன் என்று பெயர் படைத்து அனுதினமும் நம்முடைய தொழில் களவாடுதல்.
தொழில் என்ன தொழில்? களவாடுவது.
அப்படி களவாடிய பொருட்களை இல்லாதவருக்கு கொடுப்பதுதான் நம்முடைய பழக்கம்.
பொருட்களை பழக்கம்.
இன்று களவாடுவதற்கு தகுந்தோர் இடம் பார்க்க வேண்டும்.
ஆமாம்
அப்படி களவாடிய பொருட்களை பிறருக்கு கொடுக்க வேண்டும்.
ஆமாம்.
தகுந்ததோர் இடம் பார். பார்த்தாயா? பெரியதோர் கோட்டை.
ஆமாங்க, பெரிய கோட்டை.
அந்த கோட்டைக்குள் இன்று நுழைய வேண்டும். அதில் இருக்கக்கூடிய செல்வங்களை களவாட வேண்டும். புறப்பட்டு வாருங்க.
ஐயா நான் வரல. என்னங்க அது சாதாரண கோட்டையாது? அது விஜயபுரி நாட்டை சேர்ந்த கோட்டை. அது
எந்த நாட்டை சேர்ந்த கோட்டையாக இருந்தால் நமக்கு என்ன? நம்முடைய தொழில் கொள்ளையடிப்பது.
கொள்ளை அடிப்பது.
புறப்பட்டு வா.
ஐயா சொல்வதை கேளுங்க.
என்ன?
சாதாரண கோட்டையா இருந்தா வந்துடலாம். சாதாரண கோட்டை கிடையாது. அது சுத்திய 3000 பேரு காவலர் இருக்காங்க.
காவல் காவல் இருக்கிறாங்க.
ஆமாங்க
இந்த பைரவனுடைய திறமை
ஐயா, எங்களுக்கு தெரியுங்க. ஆனா அந்த கோட்டைக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்ல.
வர முடியுமா முடியாதா?
நான் என்ன சொல்றேங்க, அவனை கூட இட்டுன்னு போ. நான் புள்ள குட்டிக்காரன், என் முன்னாட்டி குழந்தை குட்டி காச்சு, நான் வரல, அவனை இட்டுன்னு போங்க. கோபால தங்கச்சி நாய் கட்டுட்டு வா.
எந்த தங்கச்சிப்பா?
நீ போய மிச்சம்.
என்னடா
ஐயா, என்னால வர முடியாதுங்க.
ஏ
என்ன நம்பி வீட்டுல 3 ஜீவன் காத்து கிடக்குது.
யார் யாரு?
3 பேர்.
மூன்று ஜீவனா?
ஆமா, பொண்டாட்டி 1, ஒய்ஃப் 2, சம்சாரம் 3.
யார் யாரப்ப?
10 வச்சுங்கடா, 3 ஏன்?
ஐயா.
இந்த பைரவன் தனி ஒருவனாக செல்கின்றேன். அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய செல்வத்தை களவாடி வருகின்றேன். பிறகு வந்து உங்கள் இருவரையும் சந்திக்கின்றேன். வருகின்றேன்.
வணக்கம். கண்ணன் கருத்த வாங்கியே என்னும் எழுத்த வாங்கிய பகுதிதான் இந்த விஜயபுரி நாடு. இந்த விஜயபுரி நாட்டில் சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிற இந்த விஜயவர்மன் என்று பெயர் எடுத்து அனுதினம் இந்த அரசவைக்கு வர வேண்டிய மாதலை கல்லடா மாதலை.
மன்னாதி மன்னா, மக்கள் போற்றும் தலைவா, காவலன் வணக்கம்.
மாதலி, அனுதினம் இந்த அரசவைக்கு வர வேண்டும் தானே நீ?
ஆமாங்க,
இன்று கால தாமதமாக வர வேண்டிய காரணம் என்னடா?
நேரம் ஏன்னு கேக்குறீங்க?
ஆமா,
எங்க வீட்டுல பெரிய போராட்டமா போச்சுங்க.
பெரிய போராட்டம்.
ஆமா, எந்த நேரம் ஆட்சிக்குன்னு புடிச்சுக்குன்னு கட்சிக்குன்னு தான் போராட்டத்துல இருக்கிறாங்க.
என்னடா போராட்டம்? அடிச்சுக்கணும், புடிச்சுக்கணும், கட்டிக்கணும்.
ஆமா, இந்த வலு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலு இல்லாதவங்க குச்சி கடிக்கிறாங்க.
விளக்க விளக்க தெரிய விளக்கியமாக சொல்லு. வலுவில் குடிச்சு கடிக்கிறாங்க. காரணம் என்ன?
என்னன்னா, என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி குழாய்க்கு தண்ணி பிடிக்க போயிருக்கிறாங்க.
பிறகு
அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. உடனே என் அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அடிச்சுட்டான்.
அடிச்சுட்டாங்க.
உடனே என் பொண்டாட்டி அடுக்க வலு இல்லை, அப்படியே கை பிடிச்சி வச்சு கடிச்சிட்டான்.
உன்னுடைய மனைவி. பிறகு
பச்சவனே பெரிய சண்டை வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த தகவல் எனக்கு எங்க அண்ணனுக்கு தெரியாது.
தெரியவில்லை.
உடனே அண்ணன் பொண்டாட்டி என்ன பண்ணா, அவன் சாமான எடுத்து அவனுக்கு தனி கொடுத்துன போய் சேர்ந்துட்டான். உடனே ஏமாண்டாட்டி சும்மா இல்ல, இவனுக்கு வந்த சாமான எடுத்துன்னு என்னை இட்டு தனி கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டான்.
சாமானியா
கல்யாணத்துக்கு சீர் வச்ச இந்த அண்டா குண்டா லொட்டு லோசுக்கு இதெல்லாம் கொடுப்பாங்களே,
சீர்வரிசைகள். லொட்டு என்பது ஒன்று, லொஸ்கு என்பது என்னடா?
தெரியாதா? இந்த அண்டா குண்டான தூக்கி போய் வெளி வச்சா லொட்டு, வெளிக்கிட்ட உள்ளுக்கு வந்து வச்சா லூசுக்கு.
தெரியவில்லையே. அப்படியா? பிறகு
எடுத்து போயிட்டான். ஒரு மாசம் 2 மாசம் ஆச்சு. அவங்க அவங்க ஒவ்வொரு தெருவில் கொடுத்தனம் பண்ணிட்டான். சரி வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு என் மண்டாட்டி கூட்டு ஏ சாப்பாடு போடுறேன்னு கேட்டேன்.
நீ கேட்ட
அவ்வளவுதான். அருகட்ட கம்யூனிட்டி புத்தி இருக்குதா? வயிற்றுக்கு என்ன பண்ற ஜென்மம் என்ன செத்து ஓடியாண்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன
யாரை பார்த்து அறுபட்ட கம்மநாட்டி என்று கேட்கலாமா?
சரியான பூனகாசல்
அப்படி என்று உன் மனைவி உன்னை கேட்டா?
கேட்டா முன்னாடி ஏண்டி இது மாதிரி கேட்க சொன்னேன்.
பிறகு
அவர் சொன்னா உன்னை தனி கொடுத்தன போய் சேர்ந்துட்டான், நம்ம தனி கொடுத்த வந்துட்டோம், உங்க அப்பாவும் அவர் போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா சேர்ந்தாரு.
அவர் போட்ட போது சொத்து சம்பாதிச்சு வச்சுட்டு போனாரா, அந்த சொத்து போய் பங்கிட்டு வர கம்யூனிட்டி.
என்ன கொத்துரா? உன்னுடைய மனைவி உன்னை கேட்டா யாரை பார்த்து கம்ப்ளைண்ட்?
கேட்டா கை பாவனை கை.
கையினுடைய பாவனை.
ஆமா, என்னென்ன ஒண்ணு அதிகம் சேர்த்து வைக்கல.
பிறகு ஆமா,
ஒரு புளிய மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கர் நிலம்,
ஒரு புளிய மரம், ஒரு பசு மரம், ஒரு ஏக்கர் நிலம்.
இதுதான்.
பிறகு
இத போய் ரெண்டா பங்கிட்டு வந்தா உங்களுக்கு சாப்பாடு போடுன்னு சொல்லிட்டான். சரி நம்மளா போய் கேட்டா சரிப்பட்டு வராது, அண்ணனை கூப்பிட்டா தீர்ப்பு வராது, யாரை போய் கேட்டா சரி வரட்டுன்னு சொல்லிட்டு நேரா தலைவரை போய் பார்த்தேன்.
ஆமா வராது.
ஐயா ஐயா, நானும் என் அண்ணன் தனி கொடுத்தன போய் சேர்ந்துட்டோம், அதனால என் நாங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது, ரெண்டா பங்கிட்டு கொடுத்துருங்க அப்படின்னு.
ஆமா சொத்து. ஆமா, இத தவறு கிடையாதடா.
அவன் தலைவர் சொன்னார், என்னடா சொத்துன்னு கேட்டார். ஒண்ணு அதிகம் கிடையாது, ஒரு புளிய மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதுதான்.
ஆமா, மூன்று சொத்து.
இதை பங்கிட்டு கொடுத்து கேட்டார். உடனே தலைவர் பார்த்து சொன்னாரு, ஒரு குடும்பத்துல முன்ன பிறந்தா எல்லாத்தையும் கஷ்டத்தை அனுபவிப்பான், பின்னால வரத்தெல்லாம் வீட்டு கடைகள் சுத்தத்தை இருந்தாலும் காலம் போற போக்கு சொத்தை ரெண்டா பங்கிட்டணும்.
ஆமா, பெரியவனாச்சே.
அதனால ஒன்னுக்கும் உனக்கும் சொத்தை ரெண்டா பங்கிட்டுறேன். ஒப்பா சம்பாதிச்ச சொத்துல ஒன்னனுக்கு மேல் பாகம், உனக்கு கீழ் பாகம் வாங்கடான்ட்டார்.
நாட்டமை.
அதான் எங்க அண்ணனுக்கு மேல் பாகம், எனக்கு கீழ் பாகம் போங்கடான்ட்டார்.
ஆமா, தவறு என்பது கிடையாது.
சரி தலைவர் நல்ல தீர்ப்பு சொன்னார் சொல்லிட்டு நாங்கமா வந்துட்டோம். அவங்க பொழப்பு பார்த்தோம். சரி தலைவர் தீர்ப்பு சொன்னாரு என்னன்னு சொல்லிட்டு ஒரு நாள் தெரு பக்கமா வீட்டுக்கா போனா வீட்டாண்ட ஒரே சத்தம், சல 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 சத்தம்.
ஆமா, ஒரே குத்தல்.
ஆமா, போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மரம் உலுக்கி நின்றான்.
உன்னுடைய அண்ணன். பிறகு
பார்த்தா பொத்து பொத்து பொத்துன்னு கீழே விழுது. பார்த்து சும்மா இருக்கணும்.
இருப்பியா?
நேரா வீட்டுக்கு போனா போனி எடுத்தா மொத்த பாய்ச்சி மாதிரி தோண்டி போட்டோமான்னு வீட்டுக்கு போனேன்.
வேண்டா.
என்ன என்ன?
டேய், குளிக்கிறது யாரு? உன்னுடைய அண்ணன்.
ஆமா, தலைவர் என்ன சொன்னாரு, மேல் பாகம் உனக்கு கீழ் பாகம் சொன்னாரு.
ஆமா,
புளியா மரத்து மேல இருக்கிறவன் தான் அவனுக்கு சொந்தம், மரத்துல கீழே விழுந்தா
அவனுக்கு அடிடு உனக்கு சொந்தம்.
எனக்கு சொந்தம்.
ஆமா.
நான் மான் வந்துட்டுங்க, அவன் பார்த்துட்டு போயிட்டான். பசு மாடு ஒண்ணு இருக்குது, அது கண்ணு போட்டு கண்ணு போட்ட தகவல் தெரிஞ்சு வீட்டு போட்டா பசு மாடு ஒரு பக்கம், கண்ணு ஒரு பக்கம், அது கேன் ஒரு பக்கம் இருக்கு. யோசனை வந்து தலைவர் என்ன சொன்னாரு?
அண்ணனுக்கு மேல் பாகம், தம்பிக்கு.
மேல் பாகம் எனக்கு கீழ் பாகம் தான் சொன்னாரு.
ஆமா.
நேரா போனா கண்ணுட்டி அவுத்து விட்டான், அப்படியே மூட்டுச்சு, அப்படியே கண்ணுட்டி பிடிச்சி கட்டினா கேன் எடுத்து போனா மொத்த பத்தை காலத்துல வீட்டுக்கு வந்துட்டேன்.
நீ சின்னவனுக்கு கீழ் பாகமாச்ச, அண்ணனுக்கு மேல் பாகமாச்ச.
மேல் பாகம் பால் எங்க இறங்குது? கீழே தான் இறங்குது, மடி கீழே தான் தொங்குது.
ஆமா ஆமா.
அம்மானு கலந்து வந்துட்டேங்க. அதுவும் போச்சா.
போச்சு நிலம்.
ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த ஒரு ஏக்கர் நிலத்துல ஓட்டி கலகா போட்டு ஒரு மாசாச்சு கொத்து செடி ஒரு செல்ல காப்பிடிக்கா ஆறு படிக்கா இருந்தது.
அண்ணன்.
பார்த்தா என் தம்பி பொல்லாதவன் எல்லாத்தையும் வாரி முடுறான்.
ஆமா
ஒரு 4 ஆளு கூட்டுவான், மொத்த செடியும் இப்போ குடிங்கி போட்டு பறிச்சு காய எடுத்தான்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இதை ஓட்டிக்க நான் சும்மா இருப்பேன்.
ஆமா.
நேரா ராத்திரி 7 மணிக்கு கொண்டாட்டிட்டு போனேன். மொத்த செடியும் போடுக்கிறேன், காயை பறிச்சு கோல்ல போட்டு செடி அங்கேயோ போட்டு வந்தேன்.
கீழ் பாகமாச்சு உனக்கு.
எனக்கு கீழ் பார்க்க மாட்டேன்.
ஆமா.
பார்த்தா என்னடா அது, எந்த சொத்தையும் அப்பா சம்மதம் அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு நேரா தலைவர் போய், ஐயா ஐயா என் தம்பிக்காரன் பொல்லாத நான் போயிட்டான், சொத்தை அனுபவிக்க முடியல, தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க சொல்லிட்டாரு.
பிறகு ஆமா
உடனே தலைவர் சொன்னார், நான் ஏற்கனவே நியாயமா சொன்ன உன் தம்பி பொல்லாத தெரிஞ்சு போச்சு, இப்ப தீர்ப்பை மாத்துறேன், உன் தம்பிக்கு மேல் பாகம் உனக்கு கீழ் பாகம் போங்கடான்ட்டார்.
மாற்றி சொல்லிவிட்டார்.
சொல்லிட்டார்.
பிறகு
அப்பதான் என்னடா கெட்டுன்னு வந்து கிடக்கிறமே, எந்த சொத்தை அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டி புத்தி தலைவர் நான் நினைக்கிறேன், அந்த ஒரு ஏக்கர் ஓட்டி கெவுரு நட்டான்.
ஆமா அண்ணன்.
கொள்ளைக்கு ஒரு 3 மாசம் ஆச்சு. அப்படியே கதிர் வந்து செண்டு செண்டா கதிர் முச்சி போயிருக்குது. நேரம் அருவா கோணி எடுத்து போனா கதிர் எடுத்து கோணி போட்டு வந்துட்டான், தண்டை எடுத்து மாட்டு போட்டு வரேன்.
அண்ணன் இது பாகம் பிரிச்சு விட்டேன்.
உடனே இதாரு பார்த்தாரு தலைவரே, இனிமே என் வீட்டு பக்கம் தீர்ப்புக்கு வராது, வந்தேனே அவனை ஓடி போங்கடான்ட்டார்.
வராதீங்க.
நீ வந்து பாரு, நீ கீழ்ப்பாக்க தான் போனோம்.
நானு கீழ்பேக் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனோம்.
எங்க பஞ்சாயத்துக்கு
நம்ம நாட்டு என்னடா கால தாமதம் என்ற ஏழு கட்டு கதைகளை கொட்டி அழுது விட்டார். என்னடா கால தாமதம் இதோட சொல்ல சொன்ன. சரி போகட்டு விடு.
விட்டா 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 விட்டா.
ஏய், எனக்கு இருப்பதோ இரண்டு செல்வங்கள், ஒரு ஆண் செல்வம் ஒரு பெண் செல்வம் இருக்கிறது.
ஆமா
என்னுடைய மகன் அயல் நாட்டுக்கு சென்றிருக்கிறான் பட்ட படிப்பை முடிப்பதற்காக.
உண்மை உண்மைதான்.
என் மகன் வருவதாக செய்தி வந்திருக்கிறது. என்னுடைய மகனை சீக்கிரம் சென்று அழைத்துக் கொண்டு வரா. போடா.
புறப்படு.